என்னுடைய அன்பு சகோதரர் ஜான் பன்னீர்செல்வம் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். நான் அவருடைய வாழ்க்கை, என்னோடு அவர் ஊழியத்தில் பயணித்த நாட்களை திரும்பி பார்க்கிறேன். 41 வருடங்கள் என்னோடு கூட எங்களோடு கூட இயேசு அழைக்கிறார் ஊழிய குடும்பத்தில் இணைந்து கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றின அருமையான ஒரு அன்பு சகோதரர் அவர்கள். ஆண்டவர் பாடல் பாடுகிற நல்ல ஒரு கிருபை அவளுக்கு கொடுத்திருந்தார். அவர் பாடல் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பல லட்சம், அதில் நானும் ஒருவன். அவர்கள் சுவிசேஷ கூட்டங்களிலே அவருடைய பாடல்தான் மனுஷனுடைய இருதயத்தை, அதாவது ஜனங்களுடைய இருதயத்தை வசனத்தை கேட்பதற்கு ஆயத்தப்படுத்தும். அவர் பாடும் பொழுது அந்த அபிஷேகத்தின் வல்லமை ஜனங்களுக்குள் கிரியை செய்கிறதை, மக்களுடைய உள்ளங்களை ஆயத்தப்படுத்துகிறதை நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் தனிப்பட்ட முறையில் சோலோவாக சில பாடல்கள் பாடுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த பாடல்கள் அநேக சமயத்தில் என் இருதயத்தை அதிகமாக தொட்டிருக்கிறாரு. சில பாடலெல்லாம் மறக்க முடியாது. என்னை மீட்ட இரட்சகனே என்னாலும் துதித்து பாடுவேனே. அந்த பாடல் எத்தனை முறை அவங்க பாடினாலும் அந்த பாடல் அப்படியே என் இருதயத்தை இழுத்து கொள்ளும். அப்படி சில அவருடைய பாடல்கள் மனுஷனுடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளும். அவருடைய பாடல் மூலமாய் தொடப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்களும் உண்டு. அவர்கள் இந்த ஊழியத்தில் எங்களோடு உடன் சகோதரராக எங்கள் குடும்பத்தில் அவங்க ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியை நிறைவேற்றி கொண்டு வந்தார்கள். அவர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற போதிலும் கூட அவங்க எல்லா திறப்பின் வாசல் ஜெபத்திலும் வந்து அந்த பாடல் பாடி மக்களை ஆண்டவருக்குள்ளே சந்தோஷப்படுத்துவார்கள். அவர்கள் சரீரத்தில் கொஞ்சம் பலவீனப்பட்டிருந்த சமயத்திலும் கூட குரல் வளம் அவளுக்கு மாறாமல் இருந்ததை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். சமீப நாட்களாக கொஞ்சம் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருந்தார்கள். ஆனாலும் கூட கர்த்தருக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்கு முந்தின நாள் 1-2 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய ஊழிய அலுவலகத்துக்கு வந்து எல்லாரையும் பார்த்துருக்குறாங்க. அப்பொழுது கடைசியாக சொன்ன வார்த்தை, நம்முடைய ஊழியத்தில் உள்ள ஒரு மூத்த சகோதரரை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க, நான் ஆயத்தமாக இருக்கிறேன் தம்பி, ஆண்டவர் எப்போ கூப்பிட்றாரோ பரலோகத்துக்கு போயிடணும். நான் போனால் ஏசன்னா பிரதரை பார்க்கலாம், அப்பாதர் பிரதரை பார்க்கலாம்ல அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. சொல்லி ரெண்டாவது நாளில் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்துட்டாங்க. பாஸ்டர் ஏசன் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோடு உட்கார்ந்து ஊழியத்துக்கு ஒன்றா என்னோடு கூட பன்னீர்செல்வம் சகோதரர் இந்தியா முழுவதும் வந்திருக்கிறாங்க, உலகத்தின் பல நாடுகளுக்கு வந்திருக்கிறாங்க. பாஸ்டர் ஏசன்னா அவர்கள் நாங்கள்லாம் குழுவாக போயிருக்கும்போது சும்மா தரையில் 2 பேர் உட்காந்து பாட்டு பாடுவாங்க. அவங்களுடைய தெலுங்கு பாட்டை இவங்க தமிழில் மொழிபெயர்த்து பாடியிருக்கிறாங்க. இவங்க பாடுற சில தமிழ் பாட்டை அவங்க தெலுங்கில் மொழிபெயர்ப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஒரு குடும்பமாய் நாங்கள் பழகி ஊழியத்தை நிறைவேற்றினவர்கள். அவருடைய இழப்பு என்னுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய துக்கத்தை உண்டாக்கினாலும் அவர் கடைசி வரைக்கும் உத்தமமாய் உண்மையாய் ஆண்டவரை பின்பற்றி ஒரு மன மகிழ்ச்சியோட கடைசி வரைக்கும் மரணத்தை சந்திக்கிற ஒரு தைரியத்தோட எதிர்பார்ப்போடு இருந்தது தான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அவங்க துக்கப்பட்டு கொண்டோ வருத்தப்பட்டு கொண்டோ அப்படியெல்லாம் மரணத்தை சந்திக்கலை. ரொம்ப சந்தோஷமாய் ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாக இருந்தது ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவருடைய துணைவியார் திருமதி பானு பன்னீர்செல்வம் அவங்களுடைய ஊழியத்தில் ஒரு மூத்த சகோதரி. ஏன்னா அவங்க வெகு காலத்துக்கு முன்னால் 40 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. வெகு காலமாக எங்களோட பயணிக்கிறவர்கள். அவங்க இந்த ஊழியத்தில் முக்கியமானவர்களாய் பணி செய்கிறாங்க. அவளுக்கு ஒரே ஒரு மகன் உண்டு, அவர் 2 பேர குழந்தைகள் உண்டு. அவருடைய மகனும் நம்முடைய ஊழியத்திலே இப்பொழுது ஊழியத்திலே நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. அவருடைய மனைவிக்காக, மகன், அவருடைய குடும்பத்தினுடைய ஆறுதலுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ள உங்கள் அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். எப்படி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தின ஊழியத்தில் துணையாய் நின்று ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பணியில் தோளோடு தோள் நின்று ஊழியம் செய்த ஒரு அன்பு சகோதரரை இழந்திருப்பது அதை நினைத்து பார்க்கும்போதே மனசு கொஞ்சம் துக்கம்தான். ஆனால் அவங்க சந்தோஷமாக அந்த மரணத்தை சந்தித்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் இருப்பதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஊழியம் செய்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம். என் ஊழியக்காரன் நான் இருக்கிற இடத்தில் என் ஊழியக்காரன் இருப்பான்னு சொன்ன மாதிரி இயேசுவோடு கூட அவங்க மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. அதுதான் பெரிய சந்தோஷம். இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்திற்காக நீங்களும் ஜெபித்து கொள்ள உங்கள் அன்பாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.